நிறைய பேர் செழிப்ப பிரசங்கியார்கள், இவர்கள் அந்தி கிறிஸ்துக்கள், இவர்கள் கள்ள போதகர்கள், இதெல்லாம் சொல்றாங்க. ஏன்னா நல்லா கவனிங்க, இயேசு மலை பிரசங்கத்துல ஒரு சில இடங்களெல்லாம் சொல்றாரு, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் நுழைய முடியாது, ஈவன் ஊசிக்குள்ள ஒட்டகம் கூட நுழைஞ்சிரும், ஆனா அவங்க நுழைய முடியாது. இப்படி சில கண்டென்ட்டை எடுத்து ஐஸ்வர்யவான்கள் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது, ஐஸ்வர்யவான கர்த்தருக்கு பிடிக்காது, யார் ஏழ்மையா இருக்கிறாங்களோ யார் தரித்திரனா இருக்கிறாங்களோ அவங்க தான் கர்த்தருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, அவங்க தான் ரொம்ப பிரியமானவங்க, இப்படி எல்லாம் சொல்லி பிசாசு என்ன பண்றான்னா கர்த்தருடைய இருதயத்துல இல்லாத ஒரு சிந்தனையை எடுத்து பேச வச்சு, ஊழியர்கள் மூலியமாவே பேச வச்சு சபையிலே தேவனுடைய சித்தத்தை நடக்க விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறான். கொடுத்ததை பிடிச்சிட்டு கொடுத்தவரை விடுற அனுபவம் யாருக்குன்னா, முத கொடுத்தவரை பத்தி தெரியாதவங்க தான் அப்படி விடுறாங்க. ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்து கொள்ளும் போது, அந்த ஐஸ்வர்யத்திற்கு ஊற்றுக்காரனர் யார் என்று அறிந்து கொள்ளும் போது, அந்த ஊத்துல இருந்து வர தண்ணியை கூட நீ எடுத்து அந்த பக்கம் கொட்டிடலாம், ஆனா ஊத்தை என்ன பண்ணிடக்கூடாது, அடைச்சிடக்கூடாது. அந்த தண்ணி லாஸ் ஆனாலும் ஊத்துல இருந்து தண்ணி நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நிறைய பேர் ரிச்னஸை பேசி ரிச்னஸ் ஆகிற ஆயிருக்காங்க. டக்குன்னு என்ன பண்ணிருக்காங்க, அவங்க பேக் ஸ்லைட் ஆகுறதோ திரும்ப தங்களுடைய பழைய வாழ்க்கைக்கும் தங்களுடைய பழைய சுபாவங்களுக்கு திரும்புகிறதா இருந்திருக்குது. இதை பார்த்து பார்த்து தான் எல்லாரும் பிரசங்கத்தை எப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இல்ல ஏழையா இருக்கிறதும் தரித்திரனா இருக்கிறதும் நல்லதுதான், ஆனா நம்ம ஒத்துக்க கூடாது. ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்பது பதினொன்னு பன்னெண்டு தாவீது சொல்றாரு, என்னை சுற்றிலும் இருக்கிற எல்லாமே மகிமை, மாட்சிமை, வல்லமை, ஜெயம், இந்த ராஜ்யபாரம் எல்லாமே உங்களது தான்றாரு. அது மாத்திரமல்ல, தாவீது அடுத்த வசனத்துல என்ன சொல்றாரு, ஐஸ்வர்யமும் அப்புறம் உம்மாலே வருகிறது, உம்முடையதுன்னு சொல்லல, அவர்னாலதான் வருது. இதுலெல்லாம் நீங்க கரெக்டா அலைன் ஆகலைன்னா அது என்ன சொல்லுவாங்கல்ல, அரைக்குடம் அந்த மாதிரி ஆயிடும். நாளைக்கு உன்னை முழு குடமா வைக்க போறாரு, அவருடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை நம்ம வாழ்க்கையில கொடுக்க போறாரு. ஆனா அதுக்கெல்லாம் பேசிக் என்ன தெரியுமா, தாவீதுக்கு தெரிஞ்ச அந்த ரெவலேஷன், தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவம் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால். எங்க நம்புறீங்களா? நம்மளை மேன்மைப்படுத்த நம்முடைய தகப்பனுடைய கரத்தினால் ஆகும், நம்மை உயர்த்த தகப்பனுடைய கரத்தினால் ஆகும், நம்மை பலப்படுத்த தகப்பனுடைய கரத்தினால் ஆகும். அப்ப என்ன சொல்ல வர, என்னை அளவற்ற ஐஸ்வர்யத்தை உடையவளாய் மாற்றுவதற்கு அவருடைய கரம் ஆயத்தம் உள்ளதாய் இருக்கிறது. ஒரு என்ன தெரியுமா சொல்ற தாவீது, ஆடு மேய்க்கிறவனே அரசனா என்ன நீங்க மேன்மைப்படுத்த முடியும்னா யாரை வேணா மேன்மைப்படுத்த முடியும்.